வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 12 திங்கட்கிழமை மே 26 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். தமிழகம் நெடுங்கிலும் ஆங்காங்கே சிறிய வட்டத்தில் தன்னலமற்ற சேவை செய்து கொண்டிருக்கும் அனைவரும் நல்லோர் வட்டத்தால் கட்டமைக்கப்பட்டு வரும் லட்சிய சமுதாயம் என்ற பெரிய கட்டமைப்பில் பெரிய வட்டத்திற்கு வர தயங்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் தன்னலமற்ற அந்த சமூக செயல்பாடுகளுக்கான முழுமையான தீர்வு மிக எளிதாக அதில் உள்ளது. அதாவது ஒன்றுபட்ட மக்கள் சக்தியில் என்ற அரிய தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. திருமூர்த்தி மலையில் கல்லூரி மாணவர்களுக்கான கலாம் ஜோதி 2 நாள் பயிற்சி முகாமின் இரண்டாம் நாள். அதிகாலையில் துயில் எழுந்த மாணவர்கள் தூய தென்றலை தேடி திருமூர்த்தி மலை அடிவாரத்தில் உள்ள திருமூர்த்தி அணையின் தரிசனத்தோடு தொடங்கினார்கள் இரண்டாம் நாள் முகாமை. காலை சிற்றுண்டியை தொடர்ந்து அக்கம் பக்கம் அறிந்து கொள்ளும் வகையில் விறுவிறுப்பான விளையாட்டு. அடுத்து கலாம் ஜோதி பொறுப்பாளர்களின் அனுபவ பகிர்வு சக கல்லூரி மாணவர்களுக்கு சமூக பொறுப்பை உணர்த்தியது. அதைத் தொடர்ந்து மாணிக்க மாணவர்களின் லட்சிய சுற்றுப்பயண அனுபவம் கல்லூரி மாணவர்களுக்கு வியப்பூட்டியது. அன்பு பாரத போட்டித் தேர்வு பயிற்சியாளர் மற்றும் தஞ்சை மண்டல பொறுப்பாளருமான திரு குட்டியப்பன் போட்டித் தேர்வுக்கான முக்கியத்துவத்தையும் முயற்சித்துவத்தையும் முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து உலக சமாதானத்திற்காக ஒரு நிமிட அமைதி. பிறகு பதமான தேநீரை அருந்தி பாராளுமன்றத்தில் அமர்ந்தனர். இளைஞர் பாராளுமன்றத்தை மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம் விளக்கினார். அதைத் தொடர்ந்து பேராசிரியர் பழனிதுரை ஐயா அவர்கள் இன்றைய பாராளுமன்றத்தை மக்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகள் பற்றியும் மாணவர்களுக்கிடையே பகிர்ந்தார். பேச்சினை தவிர்த்து அமைதியுடன் மதிய உணவு. அடுத்து முகாமில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்களின் தனித்திறன் வெளிப்பாடு.
நிழலிடும் வாடகை வாங்கி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
அதைத் தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக 2 நாள் பயிற்சி முகாமின் பின்னூட்டத்துடன் இணைந்து முதல் நாள் முகாமின் நம்பிக்கை செய்தி காணொலியும் காட்சியளிக்கப்பட்டது அனைவருக்கும் ஆச்சரியத்தை உண்டாக்கியது. இரண்டாம் நாள் முகாமின் இறுதி நிகழ்வாக குருமகானின் வருகையும் அவரது வாழ்த்துரையும். அதைத் தொடர்ந்து நல்லோர் வட்டம் பாலு ஐயா மற்றும் பேராசிரியர் பழனிதுரை ஐயாவின் உரையுடன் குருமகானின் ஆசிக்கனி ஆப்பிளும் அளிக்கப்பட்டது.
கலாம் ஜோதி மாணவர்கள் நானாக வந்து நாமாக வாழ்ந்து புதிய நம்பிக்கையுடன் பிரியா விடை பெற்று சென்றனர் என இளைஞர் கள மாநில பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார்.
அறிவின் அருவி குடிசை முதல் கோபுரம் வரை தமிழகம் எங்கும். நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாயம் கட்டமைப்பதில் அறிவின் அருவியின் பங்கு மகத்தானது. குக்கிராமத்தில் குடிசை வீட்டில் அறிவின் அருவி நடைபெற்ற செய்தியை நம்பிக்கை செய்தியில் பார்த்திருப்போம். ஒரு புதிய கோணத்தில் தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் அவர்கள் அறிவின் அருவியை கொண்டு சென்றிருப்பதற்கு அறிவின் அருவியின் மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா தமது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார். திரு விநாயகம் அவர்கள் கோவையில் உள்ள பிரபல தொழிலதிபர்களுடன் இருக்கும்போது அவர்களது கருத்துக்களை ஒரு நிமிடத்தில் கூறச் செய்து பதிவு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த 4 ஆரோக்கியமும் நமக்கு அமைஞ்சிருந்ததுன்னா வாழ்க்கை முழுமையடையும். உடல் ஆரோக்கியங்கிறது முழுக்க முழுக்க நம்ம கையில் இருக்கு. உறவு ஆரோக்கியங்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நாம் எந்த அளவுக்கு உறவுகளை பேணி பாதுகாக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு உறவு ஸ்ட்ராங்காக இருக்கும். தொழில் ஆரோக்கியமும் நாம் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோட தவநிலையோட அந்த தொழிலை பண்ணுறோமோ அந்த தொழில் வளரும். மன ஆரோக்கியம் இந்த மூணும் நல்லா இருந்ததுன்னா தன்னால் வரும், தன்னால் நல்ல ஆரோக்கியமும் அமையும்.
ஏன்னா வந்து நம்ம நம்ம நாலு பேர் நம்ம அந்த வாக்கிங் குரூப்ல இருக்கோம்னா, இது ஒன்று வந்து நம்ம பெருமைப்படுறேன்னா நம்ம ஆடை மானங்காக்கு தொழில் பண்றோம், அதாவது டெக்ஸ்டைல். அதனால நம்மள ஒரு விதத்தில் நம்ம பிணைச்சிருக்குதுன்னு எனக்கு எப்பவும் நினைக்காது. ஏன்னா நம்ம என்ன தொழில் செய்யறங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கு வேலை கொடுக்கும். அது லாபத்து காட்டுல வந்து அவங்க என்ன விதமான தொழில் செய்யறாங்க. ஏன்னா நம்மளாம் வந்து வானம் காக்கும் தொழில், மனிதனுக்கு இன்றியமையாத தொழில், அதாவது அத்தியாவசியமான தொழில் செய்யறோம். அந்த விதத்தில் நம்ம பெருமை அடைகிறோம்.
அறிவின் அருவி.
நான் சொல்றது வந்து எல்லாமுக்குமே அவர் வந்து ஆரோக்கியத்தை பற்றி சொன்னார். அன்பு அப்படிங்கிறத நான் பேசுறேன்.
Very good, very good,
அன்பு தான் வந்து எல்லாமுக்குமே அடிப்படை. நம்ம எல்லாம் நிறைய படிச்சிருக்கிறோம்.
very good.
திருக்குறள் எல்லாமே வந்து அன்புடையார் எல்லாம் உடையார் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஈவன் இப்போ இந்த மாதிரி வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது கூட அன்போட எதை நம்ம அணுகுனாலும் மனித வாழ்க்கையில என்ன தேவை அப்படின்னா இறைவன் படைத்ததே வந்து எல்லா உயிர்களுமே வந்து மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக தான். இந்த மகிழ்ச்சிக்கு முதல் அடிப்படை அன்பு தான்.
கருத்தை கூறிய மூவருமே கோவையில் மிகப்பெரிய தொழிலதிபர்கள். அதில் ஒருவர் இந்தியாவில் மிகச்சிறந்த தொழிலதிபர்களில் ஒருவரான KPR Mills chairman managing director என்பது குறிப்பிடத்தக்கது.
சீர்பனந்தல் கிராமத்தில் அறிவின் அருவி நடத்த ஆலோசனை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சீர்பனந்தல் கிராமத்தில் அறிவின் அருவியை நடத்த மாணிக்க மாணவர்கள் மே 28 புதன் அன்று எனது லட்சியம் என்ற தலைப்பில் நடத்த ஆலோசித்து முடிவு செய்யப்பட்டதாகவும், அறிவின் அருவியின் பொறுப்பை 11ஆம் வகுப்பு படிக்கும் செல்வி சண்மதி எடுத்துக்கொண்டதாகவும் 8ஆம் வகுப்பு மாணவி நவீனா மணிகண்டன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
நாகை மாவட்டத்தில் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம் செய்த மாணிக்க மாணவர்கள். மே 25 அன்று நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டியில் மாணவர்களை சந்திக்க இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தை மாணிக்க மாணவர் துறை மாவட்ட பொறுப்பாளர் செல்வி வாணி மேற்கொண்டார். அனைத்து வேறுபாடுகளுக்கும் அப்பாற்பட்டு மக்களை சமூக அன்பால் இணைக்கும் சக்தி படைத்த நல்லூர் வட்டத்தின் ஒரு செயல் திட்டம்தான் இல்லம் தேடி உள்ளம் நாடி. அதை மிகுந்த ஈடுபாட்டுடன் செல்வி வாணி மேற்கொண்டு 5 மாணிக்க மாணவர்களின் இல்லத்திற்கு சென்று சந்தித்துள்ளார். குறிப்பாக மாணவர்களின் பெற்றோர்களுக்கு செம்மை இல்லம் செயல் திட்டம் பற்றி விளக்கியுள்ளார். அப்படி இல்லங்களுக்கு சென்றபோது காலை மற்றும் மதிய உணவை மாணிக்க மாணவர்களின் வீட்டிலேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மதியம் 2 மணிக்கு மாணவர்கள் அனைவரும் அருகில் உள்ள விநாயகர் கோவிலில் சந்தித்து மாணிக்க மாணவர்களின் 5 பண்புகள், பொறுப்புகள் பற்றிய அனுபவங்கள் கலந்துரையாடலில் இடம்பெற்றதாக செல்வி வாணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.